விஜய் காவேரிக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே விஜய் காவேரியும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ரொம்ப சீரியஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை கேள்விப்பட்டு தாத்தா, பாட்டி, நிவின், சாரதா எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்து பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. தாத்தாவும் அழுகுறாங்க. நான் அப்போவே சொன்னேன் இல்லைங்க, அந்த பசுபதி விஷயத்தில் தலையிட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு, இப்போ பாருங்க ரெண்டு பேரும் இப்படி கிடக்குறாங்களே, அவள் பிள்ளை தாச்சி இப்படி கிடக்குறாளே, என்னால் பார்க்க முடியல விஜய், நாங்கள் போயிருக்கலாம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படின்ட்டு பாட்டி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. தாத்தாவும் அழுகுறாங்க. நிவின் வந்துட்டு அழாதீங்க தாத்தா பாட்டியும், இங்கே விஜய் காவேரிக்கு எதுவும் ஆகாது அப்படின்ட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதுக்கெல்லாம் காரணம் அந்த பசுபதி தான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் போலீஸ் பாதுகாப்பு அரேஞ்ச் பண்ணுறாங்க. நிவின் வந்து நிவின் இந்த பசுபதியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினச்சி நேராக அவங்க அம்மா கிட்ட போகிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு அந்த பசுபதி இருக்கிற இடம் தெரியும்ல, நீ சொல்லுமா அந்த பசுபதி எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு. அந்த பசுபதினால தான் இப்போ விஜய் காவேரி ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க. பாவம் காவேரி புள்ள தாச்சிமா, அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு அந்த பசுபதிக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ சொல்லுமா, இதை கூட சொல்லலைன்னா நீ எல்லாம் ஒரு பொண்ணே கிடையாதுமா, சொல்லுமா அப்படின்ட்டு நிவின் கேட்குறாங்க. உடனேவும் அவங்க அம்மாவும் எனக்கு தெரியும்டா அப்படின்ட்டு பசுபதி இருக்கிற இடத்த சொல்கிறாங்க. உடனேவும் நிவின் போலீஸோட அங்கே போகிறாங்க பசுபதி இருக்கிற இடத்துக்கு. உடனேவும் என்ன நிவின் தனியாக வந்திருக்க, எப்போ பார்த்தாலும் அந்த விஜயோட தானே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருப்பேன், இப்போ நீ தனியாக வந்திருக்க, ஓ அந்த விஜய் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறானா, அப்படி தானே, அதனால தானே நீ வந்திருக்க அப்படிங்கிறாங்க. உடனேவும் இங்கே நிவின் வந்துட்டு, ஏய் பசுபதி உன்னை கொல்றதுக்கு தாண்டா வந்திருக்கேன், நீ உயிரோட இருந்தால் அந்த காவேரி காவேரி குடும்பத்தை எல்லாத்தையும் நீ பழி வாங்குவ, அதனால தான் நீ கொல்லணும், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்ட்டு நிவின் பசுபதியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு, ஏய் என்னடா உனக்கு எனக்கும் என்ன பிரச்சனை, எனக்கும் அந்த விஜய்க்கு தான் பிரச்சனை, உனக்கும் எனக்கும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைடா என் குடும்பத்தையே நீ பழி வாங்குறல, என்ன உன்னை நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிட்டு வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இவனை தூக்கில் போடுங்க சார், இவன் உயிரோடவே இருக்கக்கூடாது, உயிரோடு இருந்தால் எல்லாத்தையும் இது பண்ணிட்டே இருப்பான், இவனை நான் வேணா கொன்றுறேன் அப்படின்னு நிவினுக்கு அவ்வளோ ஆத்திரம். உடனே எப்படியோ அந்த பசுபதியை பிடிச்சிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.